குந்தி யாதவ குல வம்சத்தில் சேர்ந்த ஓர் இளவரசி. அவளது உண்மையான பெயர் பிரீதா. ஆனால் தன் தந்தையின் நண்பரான குந்திபோஜன் அவளை தத்தெடுத்ததால் குந்தி என்று அழைக்கப்பட்டாள். ஒரு நாள் குந்தி முனிவர் துர்வாசரை அன்புடன் வரவேற்று அவருக்கு உகந்த முறையில் உபசரித்தார். அவருடைய சேவை பற்றி மகிழ்ந்த துர்வாசர் முனிவர் குந்திக்கு ஒரு அதிசய மந்திரத்தை அளித்தார். நீ எந்த தேவனையும் நினைத்தாலும் அவர் உடனே தோன்றி உனக்கு பிள்ளையை பரிசளிப்பார் என்றார். இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்க அவள் சூரிய தேவனை நினைத்தாள். உடனே சூரிய தேவன் தோன்றி ஒரு அழகிய குழந்தையை கொடுத்தார். ஆனால் திருமணமில்லாமல் குழந்தை பெற்றுக்கொள்ளும் நிலை குந்திக்கு நெருக்கடியாக இருந்தது. அவள் பயந்து அந்த குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து கங்கையில் விட்டாள். அந்த குழந்தையே பின்னாளில் கர்ணனானான். பல ஆண்டுகள் கழித்து மகாபாரத யுத்தத்திற்கு முன் குந்தி கர்ணனை சந்தித்து, நீ என் மகன்தான் என்று கூறினாள். ஆனால் அவன் தன்னை நிராகரித்ததற்கு வருத்தப்பட்டு, நான் துரியோதனனின் நண்பன், நான் அவனுடன் சேர்ந்து போரிடுவேன் என்று கூறினான். குந்தியின் ஒரு சிறிய பரிசோதனை மகாபாரத போர் வரை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியது.